Kandha Sasti Kavasam. துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் kandha sasti kavasandhanai. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனா சடுதியில் வருக. ரவண பவசரரரரரரர ரிவன பவசரிரிரிரிரிரி வினபவ சரவண வீர நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசரவணப வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாச அங்குஜமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தெனை காக்க வேலோன் வருக.